நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன். திருச்சியில நம்ம அணில், அதென்ன தமிழக வெத்து வெட்டு கழகமா, அதனுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர் வந்தாராம். பெரிய கூட்டம் திருச்சியில கூடிடுச்சான். இது வரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றிலே திருச்சியில விஜய்க்கு கூட்டின கூட்டம் மாதிரி யாருக்கும் கூட்டினதே இல்லையா. இந்த மாதிரி பேசுறாங்க சமூக வலைத்தளங்கள்ல. என்ன கூட்டம் அணிலுக்கு, என்ன கூட்டம், பயங்கரமான கூட்டம், பயங்கரமான கூட்டம். திருச்சி என்னாலே திமுக வரலாறுல திருப்புமுனை மாநாடு. என்ன முப்பது வருஷத்துக்கு முன்னால இதை விட ஐம்பது மடங்கு கூட்டம் திருச்சியில கூடியிருக்கு. முப்பது வருஷத்துக்கு முன்னாலே இதை விட ஐம்பது மடங்கு கூட்டம் திருச்சியில கூடியிருக்கு. திருச்சி யாருடைய மண்ணு தெரியுமா? கழக முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் மலைக்கோட்டை சிங்கம் அண்ணன் கே என் நேரு அவர் ஆட்சி செய்யற மண்ணு. கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவை மூத்த உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அரசியல் செய்கிற மண்ணு. தமிழகத்தின் இளம் அமைச்சர், துடிப்பான அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அரசியல் செய்கிற மண். திருச்சிக்கு பெரிய வரலாறுலாம் உண்டு. அன்பிலார் மன்னையார் இப்படி பலரை சொல்லலாம். நேத்து பெய்த மழையில் இன்னைக்கு முளைத்த காளான் நீ வந்துட்டு அங்க பெரிய கூட்டம் குடிச்சு பெரிய கூட்டம் குடிச்சு. சும்மா திருச்சியில மாநாடு நடந்துச்சுன்னா முதல் நாள் முதல் நாள் மாநாடு காலையில பத்து மணிக்கெல்லாம் பத்து லட்சம் பேர் இருப்பாங்க. ரெண்டாவது நாள் இருபது லட்சம் பேர் மேல இருப்பாங்க. இப்படி பல்வேறு திருப்புமுனை மாநாடுகளிலே திருச்சியில நடத்தி காட்டி திமுக வரலாற்றில் இடம் பிடித்தவர் அண்ணன் கே என் நேரு. அண்ணன் கே என் நேரு பல்வேறு மாநாடுகள் நடத்தியிருக்கார். கடைசியா நடந்த மாநாடெல்லாம் இருபத்தஞ்சு லட்சம் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மாநாடு, இப்படி பல மாநாடு திருச்சியில். அதனால நீ ஒரு நடிகன், உன்னை பார்க்கறது கூட்டம் வருது, அதுவே நீ பல ஊருக்கு போலன்னு உன்னுடைய தாவே தேக்காவா அது என்ன தமிழக வெற்றி வெட்டு கழக துண்டை போட்டுன்னு உன்னை காரி துப்புறாங்க. அதனால ஒரு எப்படி ஒரு வரமுறைப்படுத்துறது, உன்னுடைய கட்சிக்காரை வச்சு எப்படி ரூட்டு போடுறது கூட தெரியாம சும்மா நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவுத்துட்ட கோயில் மாடு மாதிரி நீ எங்கெங்கயோ சுத்தி கூட்டத்தை கூட்டி டிராபிக் ஜாம் பண்ணிட்டு பெரிய கூட்டம் குடிச்சு பெரிய கூட்டம் குடிச்சுன்னு சொன்னா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வந்தா கூட விஜய்க்கு கூடின கூட்டம் விட ரெண்டு கூட்டம் ரெண்டு மடங்கு கூட்டம் கூடும். என்னது லேடி சூப்பர் ஸ்டார் நய நயன்தாரா இல்ல, அந்த நயன்தாரா வந்தா கூட விஜய்க்கு கூடின கூட்டம் விட பெரிய கூட்டம் கூடிடும். அதனால நயன்தாரா வந்து முதலமைச்சர் ஆயிடுவாங்க, அவங்க ஒரு பெரிய தலைவர்னு ஏத்துக்க முடியுமா? கூட்டம் கூடுறவங்கெல்லாம் தலைவன் இல்லை அனில், கூட்டம் கூடுறவங்கெல்லாம் தலைவன் இல்லை. மக்கள் மனதில் இடம்பெற வேண்டும். அப்படி மக்கள் மனதில் இடம்பெற்றிருக்கிற தலைவன் தான் இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், திராவிட இனத்தின் தலைவர், எங்கள் தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின், நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவே அஹ், அனில அனில உன் அணில் குஞ்சுங்கெல்லாம் ஓவர் ஆடுதுங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க அந்த விஜய் ரசிகர்கள் அதான் சொல்றது, சின்ன பசங்கன்னு சொல்லி உங்களை நான் குறைச்சி மதிப்பு இல்லை. ஆனா உங்களோட மெச்சூரிட்டி மைண்ட் பார். வாங்க, நீங்க உங்க தலைவரை பார்க்கறதுக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஜாலி பண்ணுங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க. அது என்னடா பொது சொத்தெல்லாம் வந்து சேதப்படுத்துறீங்க? பஸ் ஸ்டாண்ட் அடிக்கிறது, பொது சொத்தை சேதம் பண்றது, அஹ், ஒரு லட்சம் சேரை உடைச்சிட்டீங்க. இப்படிப்பட்ட ஆட்களை நீ கூட வச்சுட்டு இவரு சொல்றாரு டிவி கே டிஎம்கே போட்டி, டிவி கே டிஎம்கே, டிவி கே திமுகக்கு இதுக்கு கூட சமமா இல்ல தம்பி. ஏ நீ போ- நீ நீ அரசியல் தான் பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ், ஆறு மணிக்கு மேல குட்டி புட்டி ஆறு மணிக்கு மேல வெளியே வரதுல ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றேன்னு பார்த்தா தேர்தல் பிரச்சாரம் சுற்றுப்பயணம் கூட வீக்கெண்டா, வீக்கெண்ட் பார்ட்டி பண்ற மாதிரி சனிக்கிழமை மட்டும் வருவாராம். நீ எப்படின்னா வந்து போ. அதனால திருச்சி என்ன திமுக கோட்டை, அது திருச்சி என்ன திமுக கோட்டை. அங்கெல்லாம் மாநாடு நடத்தினா மூணு நாள், உனக்கு சும்மா பத்து நிமிஷம், மூணு நாள் நடக்கும் மாநாடு. மூணு நாள் இருபது லட்சம் பேர் பந்தல் உட்கார்ந்து இருப்பாங்க. அதுதான் திருச்சி. எனவே அணில வா, வருவ இல்ல பாத்துக்கிறேன், வா பேசிக்கலாம்.